புறக்கணிக்கப்படுகிறது, புறக்கணிக்கப்படுகிறது,
புறக்கணிக்கப்படுகிறது, புறக்கணிக்கப்படுகிறது.
தொடர்ந்து எங்களுடைய வார்டு புறக்கணிக்கப்படுகிறது.
தொடர்ந்து வார்டு புறக்கணிக்கப்படுகிறது.
என்ன காரணம்? SDPI என்பதினாலா?
என்பதினாலா?
புறக்கணிக்கப்படுகிறது, புறக்கணிக்கப்படுகிறது. தேவை, தேவை, என் பகுதி மக்களுக்கு தண்ணீர் தேவை.
மக்களுக்கு தண்ணீர் தேவை.
தேவை, தேவை, பகுதி மக்களுக்கு தண்ணீர் தேவை. வாக்குறுதி, வாக்குறுதி, என்னுடைய வாக்குறுதி. நிறைவேற்றி தருவேன், நிறைவேற்றி தருவேன். முஹைதீன்புரத்தில் தண்ணீர் தொட்டி வரும் வரை என்னுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஏர்வாடி சிறப்பு நிலை பேரூராட்சியின் மாமன்ற 1வது வார்டு மாமன்ற உறுப்பினர் என் ஜன்னத், 5வது மாமன்ற உறுப்பினர் ஹலிமா. நாங்கள் ரெண்டு பேருமே SDPI கட்சியினுடைய 2 கவுன்சிலர்கள். அதாவது இங்கே மாமன்றத்தில் பேசப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா, 1வது வார்டில் இருக்கக்கூடிய முஹைதீன்புரம் பகுதியில் அரசாங்கத்திற்கு சொந்தமான இருக்கக்கூடிய ஒரு 15 ஏக்கர் இடத்துல நாங்கள் வந்து 15 சென்ட் இடத்துல நாங்கள் வந்து தண்ணீர் தொட்டி அமைச்சு தர்றதற்காக வேண்டி நாங்கள் வந்து தீர்மானம் வந்து எழுதியிருந்தோம். அந்த தீர்மானம் வந்து இங்கே வந்து விவாதிக்கப்பட்டுச்சு. இப்போ அந்த விவாதிக்கப்பட்ட இந்த தீர்மானத்தில் நாங்கள் வந்து முஹைதீன்புரத்தில் நாங்கள் கொண்டு வர மாட்டோம், நாங்கள் இதை நாலாந்தருக்கு கொண்டு போகிறோம் அப்படிங்கிறத அவங்க வந்து கருத்தாக சொன்னாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா வந்து ஏற்கனவே இது மேடான ஒரு பகுதி. இந்த பகுதியில் தண்ணீர் வராமல் நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்று 2.5 வருடங்களாக எங்களுடைய பகுதி மக்களுக்கு தண்ணீருக்காக வேண்டி தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தமிழக அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கையை ஏற்கக்கூடிய விதமாகவே இந்த திட்டத்தை வந்து நான் வந்து பார்க்கிறேன். தமிழக அரசாங்கம் பெண்கள் வந்து கிராமங்களில் காலி குடங்களோடு வீடுகளை தேடி தெருக்களை தேடி வந்து தண்ணி குடிக்க கூடாதுங்கிற பெண்களுடைய அக்கறையில் நலன் கொண்ட மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் அம்ருத் 2.0 தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டத்திற்குண்டான 3.5 லட்சம் லிட்டர் தண்ணீர் தொட்டி அமைப்பதற்குண்டான ஒரு திட்டம் வருது. இது என்னுடைய வார்டுக்கே வந்த ஒரு திட்டமாக நான் பார்த்தேன். ஆனா இது என்னுடைய வார்டுக்கு மட்டும் இல்ல, 1வது வார்டுல இருந்து 9வது வார்டு வரை இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் தண்ணீர் தட்டுப்பாடுனால அவதி உறக்கூடிய இந்த சூழ்நிலையில போன வருடம் கோடையில இதை விட ரொம்ப நாங்க சிரமப்பட்டோம். பல்வேறு கிராமங்கள்ல இருந்து தண்ணி விலைக்கு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நாங்க வந்து பாதிக்கப்பட்டோம். அப்ப இப்ப வரக்கூடிய இந்த கோடை அவங்களுக்கு மிகவும் சிரமமாக இருக்குங்கிற அடிப்படையிலையும் இந்த தண்ணீர் தொட்டி இங்க அமைஞ்சால் மட்டும்தான் இந்த 1ல இருந்து 9 வார்டுல இருக்கக்கூடிய மக்களுக்கும் தண்ணீர் போய் சேருங்கிற அந்த அடிப்படையில பொதுமக்களுடைய கையெழுத்து தொடர்ச்சியா என்னுடைய வார்டுல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே என்ன செய்தாங்கன்னா என்கிட்ட தொடர்ந்து மனு கொடுத்து கொண்டே இருந்தாங்க. அந்த அடிப்படை தான் காலி குடங்களோடு இன்னைக்கு பெண்கள் வந்து என்னன்னா வந்து மாமன்றத்துல வந்து நாங்க பேச வர்றோம், எங்களுடைய கோரிக்கைகளை நீங்க மட்டும் பேசிட்டு இருக்கீங்க, நாங்களும் வந்து பேச வர்றோங்கிற அடிப்படையில இன்னைக்கு எல்லாருமே வந்தாங்க. சுமூகமாக இந்த திட்டம் அமலுக்கு வந்து இந்த தண்ணி தொட்டியினுடைய பணிகள் தொடங்கி இந்த தண்ணியானது எங்களுடைய 9 வார்டுல இருக்கக்கூடிய மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறத நான் கூறிக்கொண்டு, இந்த என்னுடைய பகுதியில் இடம் இருப்பதனாலதான் என்னுடைய பகுதியை நான் வந்து சொல்றேனே தவிர ஒன்னாவது வார்டுல என்னுடைய பேர், என்னுடைய கட்சியினுடைய பெயர் வரணுங்கிற நோக்கம் எனக்கு இல்லை. இன்னைக்கு மாமன்றத்திலையும் நான் சொன்னது என்ன அப்படின்னா, என்னுடைய பெயர் வேண்டாம், என்னுடைய கட்சியினுடைய பெயர் வேண்டாம்னு தான் நான் சொன்னேன். அப்ப இந்த ஒரு செயல்பாடு, இந்த பேரூராட்சியின் இன்னைக்கு நடந்த இந்த செயல்பாடானது இன்னைக்கு தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விதத்துல வந்து நடந்துட்டு இருக்குது.
இல்லை, இப்போ என்ன கோரிக்கை வச்சீங்க, அவங்க என்ன சொன்னாங்க?
இன்னைக்கு நடந்த இது என்னுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, அரசினர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகாமையில் இருக்கக்கூடிய 1வது வார்டில் அரசினர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகாமையில் இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு சொந்தமான இடத்தில் லைப்ரரி வருது. அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல எங்களுக்கு வந்து அம்ருட் 2.0 தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டத்திற்கான 3 லட்சம் லிட்டர் தண்ணீர் தொட்டி வேணும்னு நாங்க தீர்மானம் வச்சோம். ஆனால் இந்த இடம் நிராகரிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு அவங்க இப்ப அந்த தண்ணீர் தொட்டியை 4ஆம் தெருவில் ஏற்கனவே 2 பார்க் இருக்குது, ஏற்கனவே 2 தண்ணீர் தொட்டி இருக்குது, ஒரு பார்க் இருக்குது, அதற்கு பக்கத்துல 3வது ஒரு டேங்காக அந்த பார்க்கை நாங்க அழிச்சிட்டு அதுக்கு மேல நாங்க போட போறோம்ங்கிறத இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காங்க.
இப்போ நிராகரிக்கப்பட்டதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க?
நாங்க நிராகரிக்க ஒரே காரணம் sdpi மட்டும்தான். ஏன்னா நான் சொல்லிட்டேன், என்னுடைய பெயர் வேண்டாம், என்னுடைய கட்சியினுடைய பெயர் வேண்டாம். எங்கேயாவது இப்படி சொல்லுவாங்களா? யாருமே உங்களுடைய கட்சியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. என்னுடைய பெயர் வரணும்னு தான் எல்லாருமே பேசுவாங்க. நான் சொல்றேன், என்னுடைய கட்சி
இப்போ அடுத்த கட்ட உங்க நடவடிக்கை என்னவா இருக்கு?
அடுத்த கட்டம் மக்களுடைய போராட்டம். இது ஒண்ணுதான் எனக்கு வெற்றியை தரும். இதை தாண்டி நான் வேற எதையுமே பண்ணல. மக்கள் என்ன சொல்றாங்களோ எங்களுடைய ஆவணங்களை கொண்டு வந்து மக்கள் சொல்லக்கூடிய போராட்டங்கள், கையெழுத்துக்கள் நாங்க வாங்கிட்டோம்.
என்ன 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 மாதிரி போராட்டம் தான் நடக்கும்?
வீதியில இறங்கி பெண்கள் வந்துட்டாங்க. இன்னும் என்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய 9 வார்டில் இருக்கக்கூடிய பெண்களை நாங்கள் ஒன்று திரட்ட போறோம். நாங்க இதுக்குன்னு ஒரு டேட்டை போட்டு கலெக்டர் ஆபீஸ்ல பெண்கள் பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்களை எல்லாமே திரட்டி கொண்டு போய் நாங்க கலெக்டர் ஆபீஸ்ல எங்களுக்கு வாழ்வதற்கு தகுதி உண்டா இல்லையா என்பதை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல ஆட்சியர்கிட்ட கொண்டு போய் ஒப்படைக்க போறோம். இதுதான் எங்களுடைய தீர்மானம்.
Okay okay okay.
பத்திரிகையாளர்களுக்கும் நன்றி.